கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அடங்க, நானே பிடிச்சிக்கிறேன்.
Collection centre sir. Collect பண்ணி நம்ம சர்ஜரிக்குள்ள பிளட் எல்லாம் இங்கே கலெக்ட் பண்ணிட்டு ப்ரோசஸ் பண்ணி கொடுப்போம் சார்.
ஓகே.
Because நமக்கு ஐ மட்டும் இருக்கனால ஃபுல் ஃப்ளெஜ் லேப் தேவையில்லை. ஸோ பிளட்
எங்கே யூஎஸ்எல் எங்கே இருக்கீங்க? எந்த இதில் வச்சுருக்கீங்க?
அலபாமா.
U A E, South Africa.
வெளியே போகிறதோ வெளியிலிருந்து
அந்த ரிஸ்க் கூட எடுக்கிறது.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
விழாவை சிறப்பிக்கும் வண்ணம் குத்துவிளக்கு ஏற்றி ஒளிபெற்ற கண்கள் மீண்டும் ஒளிப்பிரகாசமாய் வாழ
Sir sir sir.
அனைவரையும் அன்புடன் மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். வழங்குமாறு சிறப்பிக்கிறார்கள். திரு அன்பழகன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு டாக்டர் சிபுவர்கி அவர்கள் சிறப்புரை செய்வார்.
Max Vision super speciality hospital இந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு சுதீர் சார் அவர்களே, திரு வேலு அவர்களே, ஷிபு வர்கீஸ் அவர்களே, சார் விக்னேஷ் அவர்களே மற்றும் இந்த இதில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, துணை மேயர் அண்ணன் தமிழ் அவர்களே, இந்த பகுதியினுடைய சகோதரர் அழகேசன் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் பணியாற்றக்கூடிய மருத்துவர்களுக்கும் அதர் ஸ்டாஃப்ஸ் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
நேற்று பாரதியார் அவருடைய பிறந்த நாள் என்று சொல்லும் பொழுது, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வான்னு சொன்னதே அவர்தான். இந்த கண் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம், ஒரு கண் என்பது எவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை நம்மிடம் அளிக்கக்கூடியது என்பதை முழுமையாக அறிந்து தமிழ்நாட்டில் ஆறாவது கிளையாக இதை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. முதல்ல எங்களுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அதுவும் எங்களுடைய கும்பகோணத்தில் கொண்டு வந்ததுக்கு உள்ளபடியே எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தடுத்த கட்டம் இன்றும் அதை முழுமையாக தமிழ்நாடு முழுவதும் அதை கொண்டு செல்கின்ற பணியில் நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். சில நூறு ஸ்டாஃப்ஸ் இருக்கிறது, பல ஆயிரம் ஸ்டாஃப்ஸ்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வை தரக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். வருகின்ற எங்களுடைய பொதுமக்கள் வரும்பொழுது அவர்களை அன்போடு பார்த்துக்கொள்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு எங்கேருந்து ஆரம்பிக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க ரிசப்ஷனிஸ்ட்லேருந்து தான் ஆரம்பிக்கும். அதனால் ஒருடைய தன்னுடைய first impression is best impression சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உள்ள அவங்களை எவ்வளோ மகிழ்ச்சியோடு அன்போடு நீங்கள் அவங்க அழைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் எல்லாமே அடங்கியிருக்கு. அது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, அது ஜவுளி கடையிலேருந்து சரி, ஒரு சாதாரண ஒரு மளிகை கடையிலேருந்து சரி, எல்லாத்துலேயும் சரி. ஸோ அதை நீங்கள் பின்பற்றக்கூடியவர்களாக ஒவ்வொரு ஸ்டாஃப்ஸும் நீங்கள் இருப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான் கிட்டத்தட்ட ஆறாவது கிளையாக இதை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. உள்ளபடியே உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். உள்ளபடியே இன்றைக்கு இந்த மருத்துவமனையை திறந்து வைக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை வழங்கியிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக இந்த இடத்தினுடைய ஓனர் கூட சொன்னார், நம்முடைய அண்ணன் சொன்னாங்க, ரைஸ் மில்லோட ஓனர் என்று சொன்னாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ ரைஸ் மில்லுங்கிறது ஐஸ் மில்லாக இப்போ மாறி இருக்குது. அது அந்த கண்களை பார்க்கக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு திரு அன்பழகன் எங்களது முதன்மை செயலர் அவர்கள் அமைச்சருக்கு மொமெண்டோ வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அங்கே அமிர்தங்களுக்கு போகணும்ல, அமிர்தங்களுக்கு ஆமாம், அது போயிட்டு தான் போகணும், அது போயிட்டு தான் போகணும்.
Sir memento.
இங்கேருந்து எவ்வளோ நேரம் ஆகும்? சரி,
திரு அன்பழகன் அவர்களுக்கு எங்களது டாக்டர் சிபு அவர்கள் அவர்கள் விஜய் அவர்கள் மொமெண்டோ வழங்குமாறு அன்பு.